வணக்க மக்களே, Arul Deepam ஜோதிட சேனல் சார்பாக உங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அதில் ஜோதிட கிரக ஆய்வு பற்றி போட்டிருந்தோம். இது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 31/12/2024 செவ்வாய்க்கிழமை திங்கட்கிழமை இரவு நைட்டு 12 1 மணி அப்படின்னு சொல்லுவது சென்னைக்கு மத்திய ஸ்தானத்தை நம்ம எடுத்து ஜாதக ரீதியான கிரகங்களை ஆய்வு செய்யும் பொழுது இந்த சுனாமி, பூகம்பம், நிலநடுக்கம், கடல் கொந்தளிப்பு இந்த மாதிரி விஷயங்கள் பற்றி சித்தர்கள் கூறுகிறார்கள். இந்த சித்தர்கள் கூறினால் இது மாதிரி அழியும், மக்கள் சாவார்கள், கொத்தோடு இருப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி மொதல் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்க்காதவங்க கண்டிப்பாக அதை பாருங்கள். இது ஃபுல்லாக கிரகத்துறை ஆய்வு. நம்ம என்ன சொல்லியிருக்கோம், முதல் பாகத்துக்கும் இரண்டாம் பாகத்துக்கும் நான் போட்ட வீடியோவுக்கு இது வேறு வித்தியாசமாகும். இந்த ஆய்வுகளை செய்யும்போது பார்த்திங்கன்னா இந்திய எல்லை பகுதிக்குள்ளே சம்பவம் நடக்கும், இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் கிடையாதுன்னு சொல்லியிருந்தோம் போன வீடியோவில். மறக்காமல் ஜோதிட ஆய்வு ரீதியாக பார்க்காதீங்க, அதை பார்த்துக்கலாம். இந்த நான் சொல்லக்கூடிய ஆய்வு உங்களுக்கு சரியாக பொருந்தலைன்னா அதுக்குரிய விளக்கமும் எனக்கு கமெண்டில் பதிவு செய்யலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறையா யூடியூப்லலாம் வந்து பார்த்திங்கன்னா கிரக ஆய்வில் வந்து 31ஆம் தேதி டிசம்பர் 2024 30ஆம் தேதி நைட்டு 31 பிறக்கும்போது அன்றைக்கி பேரழிவில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றிய தமிழகம் அல்லது இந்திய பெருங்கடல், வங்காள விரிகுடா, அரபிக்கடல் மற்றும் இலங்கை இந்த மாதிரி இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதை பற்றி நம்ம கொஞ்சம் ஆய்வு செய்து அதோடைய வீடியோ முதல் பாகம் போட்டிருப்போம். இரண்டாம் பாகத்தை என்ன சொல்ல வரேன்னா, இது 31ஆம் தேதி 12வது மாதம் 2024 நைட்டு 12 மணிக்கு மேலே நடக்கும் அப்படிங்கிற சம்பவத்தை விட 31ஆம் தேதி வரத்துக்கு எவ்வளோ நாள் இருக்குது? ஒரு மாதம், நவம்பர் மாதம் ஃபுல்லாக போச்சு. இப்போது டிசம்பர் பிறக்க போகுது. டிசம்பர் பிறந்து இன்றைக்கி தேதி எத்தனை ஆச்சு? 6-7 ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 10 நாளுக்கு நடக்கிற சம்பவம் பற்றி நான் என்ன சொல்கிறேன்னா, 31ஆம் தேதி நடக்கணும்னு அவசியமே கிடையாது. அதுக்கு முன்னாடியே சம்பவம்லாம் நடக்கும். அதுக்கு முன்னாடியே சம்பவம் நடக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீர் ராசிங்கிற கடகராசியில் போய் செவ்வாய் அமர்ந்திருக்கனால பூமிக்குள்ளே இருக்கக்கூடிய கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய பாறைகள் பிளவு ஏற்படும், தண்ணி கொந்தளிக்கும், ஹீட்டாகவும். அதே போல் பார்த்திங்கன்னா எரிமலைகள், பாறைக்குள்ளே இருக்கிற எரிமலைகள் வெடிக்கும், இது எல்லாமே சொல்லியிருந்தோம். அதே போல் மலைக்கு அடியில் இருக்கக்கூடிய எரிமலைகள்லாம் வெடிக்கும், அது மூலம் மலை சரிவுகள் ஏற்படும் சொல்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா மிக வலிமையாக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய இடங்களில் நடக்க வாய்ப்பு இல்லை. இப்போ கட்டடங்கள், இதில் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, கட்டடங்கள் வந்து சேதாரமாகும், நீர்நிலைகள் பாதிக்கப்படும், பாலங்கள் வெடித்து சிதறும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் சித்தர்கள் சொன்னார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக சித்தர்கள் வந்து இந்த மாதிரி குறிப்பேடுகளை பற்றி, மக்கள் அழிவை பற்றி, மக்கள் பற்றி சித்தர்கள் எப்போ இது பண்ண மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீர்நிலைகள் சம்பந்தமான இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி மண் சரிவுகள் ஏற்படுறதுக்குன்னா அந்த இடத்துல மண்கள் வந்து பார்த்திங்கன்னா இலகுவாக இருக்கும். மண்கள் இலகுவாக இருக்கனால மண் சரிவுகள் ஏற்படும். அதே போல் கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த எரிமலை சம்பந்தப்பட்டது, எரிமலை வெடிக்கும், அதனால் சுனாமி ஏற்படும், கடல் கொந்தளிப்பு ஏற்படும், அப்படி கடலோர மக்களில் இறப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஆய்வுப்படி பார்க்கும்போது 31ஆம் தேதி டிசம்பருக்கு நம்ம போகவே தேவையில்லை. இப்போ நடந்துட்டுருக்கிற 7ஆம் தேதி 6ஆம் தேதி வாக்கிலே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அப்படி பார்க்கும்போது இப்போ இருந்தே, இதுக்கு முன்னாடி இருந்தே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பேரழிவுகள் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே எப்படி நடக்கலாம் சித்தர்கள் சொன்னதுனாலையும் நம்ம அதை பண்ணலை. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அழிவு பாதை பற்றி மக்களுக்கு வந்து இது எச்சரிக்கை உணவு கொடுக்கணும். எல்லா யூடியூப்லேயும் இந்த மாதிரி அழிவு வரும், மக்கள் சாவாங்க, கூட்டத்தோடு சாவாங்கன்னு சொல்லி மக்களை பயமுறுத்தி, மக்களை யாரும் பாருங்கள் மக்களே, Arul Deepam சார்பாக நான் சொல்லிக்கோ, மக்களை யாருமே வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு பண்ணலை. மக்கள் எல்லாமே பயமுறுத்துகிறாங்க. கடலோர மக்கள், மலையில்வாசி மக்களை பயமுறுத்துகிறாங்க. ஆனால் நான் ஜோதிட அழிவு சொல்கிறது என்னன்னா, அந்தந்த பகுதி மக்கள், மலைச்சரிவில் வாழக்கூடிய மக்கள் எச்சரிக்கையாக இருக்குன்னு சொல்கிறது என்னென்னா, இப்போ வந்து பாலங்கள் சரியும், பாலங்கள் மண் அரிப்புகளால் பாலங்கள் வந்து சேதாரமாகும். ஆற்று பாலங்கள் ரெண்டாக பிளக்கும். ஆறு போகுதுன்னா அந்த பாலங்கள் பிளக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா பலகீனமான இருக்கக்கூடிய மாடி கட்டடங்கள்லாம் சேதாரமாகும். இது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, பலகீனமான இருக்கக்கூடிய கட்டங்கள்லேருந்து அரசு ஆய்வு செய்யணும். மக்கள் வந்து இதில் எச்சரிக்கையாக விழிப்புணர்வு இருக்கும். பலகீனமான இடங்கள்ல அது நடக்கும் அப்படின்னா, பலகீனமான கட்டடங்களில் 20 மாடி கட்டடம் மக்கள் வசிச்சா எப்படி இருக்கும்? அந்த கட்டடத்துக்கு அடியில் இருக்கிற மண் அப்படியே இலகுவாய் சரியும். அப்போ இலகுவாய் சரியும் போது 31ஆம் தேதிக்குள்ளே உள்ளுக்குள்ளேயே நடக்கக்கூடிய விஷயங்களை மக்கள் கவனிக்கணுங்கிறது தான். இது நடக்கணும் நடக்கும் அப்படிங்கிறதுல சொல்லி பயமுறுத்துறதுக்கில்ல. எது எது வீக்காக இருக்குதோ, எது பலகீனமாக இருக்கோ அது பாலமாகட்டும். புதுசாக பாலம் கட்டி கூட பார்த்திங்கன்னா அடியில் மண்ணரிப்பு. அப்போது புது பாலங்கள் மண்ணரிப்பு ஏற்பட்டு பாலங்கள் உடையல சரியில்லை. அதோடைய வீக்னஸ் தன்மை, அதோடைய வீக்காக இருக்குது. எது எது வீக்காக இருக்கோ, எது எது பலகீனமாக இருக்கோ அதெல்லாம் பாதிப்படையும். அப்போ பலமாக இருக்கிற இடத்துக்கு மக்கள் போயிடணும், பலகீனமாக இருக்கிறது பண்ணும். அது மாதிரி மிகப்பெரிய 31ஆம் தேதி மிகப்பெரிய பேரழிவு, பேரலை, சுனாமி அது ஃபுல்லாக இந்தியாவில் பூந்து தென் மாவட்டம், அதாவது சவுத்து இந்தியாவில் நம்முடைய கன்னியாகுமரி, தூத்துக்குடி இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா நடக்கும் அப்படின்னு சொல்லி ஆய்வு சொல்லி அங்கே வாழும் வசிக்கிற மக்களை மிரட்டி பீதி அடை வச்சு பயமுறுத்தி அவங்க தூங்குறதுக்குள்ளாத பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் அதில் இருக்குது. நாம் சொல்கிறது என்னென்னா, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பலகீனமான இருக்கக்கூடிய, இப்போ புதுசு எப்படி பலகீனமாக இருக்கும்? புதுசு நல்லா இருக்கும் இல்லையா? புதுசு எப்படி வீணாக போகும்? ஆனால் பலகீனமாக பண்ணியிருக்கிற அமைப்பில் வந்து மண் சரிவு ஏற்படாமல் ஆழப்படுத்தி அதுக்குள்ளே கட்டாமல் அப்படியே மேலே போட்டு கட்டியிருப்பான். இந்த மாதிரி பலகீனமான இடங்கள்லாம் பாதிக்கப்படும் உள் மாவட்டங்கள் எல்லாமே. மற்றபடி இந்த 31 நடக்கிற சுனாமி, பேரழிவு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் மக்கள் பயப்பட வேண்டியதில்லைங்கிறத இந்த காணொலியுடைய விஷயங்களுக்கு உங்கள் கண்ணு முன்னாடியே உங்களுக்கு அந்த ஜாதக ரீதியாக பார்க்கும்போது கும்பம் ராசியில் சனி இருக்கும்போது சனி ஹில்ஸ் மலை, மலை சார்ந்த பகுதி, மலையில் வசிக்கக்கூடிய மக்கள் பீப்புள்ஸ் அவங்க இடம். கடகராசியில் செவ்வாய் வந்து கடல், கடல் பகுதியில் இருக்கக்கூடிய இடம். இந்த ராகு கேது வந்து வானவில், சூரியன் சந்திரன் புதன் இவங்கெல்லாம் வானவில் சார்ந்து அங்கே ஏற்கக்கூடிய மின்னலைகள், அதில் ஏற்கக்கூடிய எரிக்கலுக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அதிபதி. அந்த அமைப்பை பார்க்கும்போது நம்ம 31/12/2004 செவ்வாய்க்கிழமை அன்று இரவு அமாவாசை, அந்த மாதிரி நைட்டு 12 மணி ஒரு நிமிடத்துக்கு மேலே 30ஆம் தேதி நைட்டு 31க்கு நம்ம எடுத்து சென்னைங்கிற மத்திய ஸ்தானத்துக்கு எடுத்து நம்ம அதை ஜாதக ஆய்வு செய்யும் பொழுது 31ஆம் தேதி நடக்கணும் அழிவு கிடையாது. 31ஆம் தேதிக்கு முன்னாடி இருந்து அழிவுகள் நிறையா வந்துருக்கு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பலகீனமான அமைப்புள்ள இடங்கள் நடந்துட்டுருக்கு. புரியுதுங்களா? புதுசாக பண்ணுனது பலகீனமாக அமைச்சிருக்காங்க. அதனால் எல்லாமே பலகீனமான அமைப்பிலேயே ஒரு பொருளாதாரம், ஒரு அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா ஆட்சியாளர்கள் மற்றவங்க எல்லாமே இந்த லஞ்சம், அதில் வந்து வரக்கூடிய கமிஷன் இப்படி எல்லாமே போனதுனால அது பலகீனமாக மாகி போனால மக்கள் வாழ்வியல் பாதிக்கப்படுது நிர்வாகத்திறனால், நிர்வாகத்துடைய அமைப்பால். ஸோ அந்த மாதிரி இருக்கறனால அது பலகீனமாக ஏற்பட்டு மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுறதுனால இப்போ இந்த காணொலியில் என்ன சொல்கிறேன்னா, மாடியில் வசிக்கிறீங்களா, 10 மாடி, 20 மாடி, 5 மாடி, 2 மாடி மாடியில் வசிக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட் மூலியமாக இருக்கக்கூடிய இடங்கள் இருக்குங்களா, அந்த அப்பார்ட்மெண்ட்டு ஆய்வு செய்து அது பலகீனமாக இருக்கான்னு பாருங்கள். இயல்பாக அதில் மண் சரிவு ஏற்பட்டு பலகீனமான கட்டடங்கள், இது புது கட்டடங்கள் இல்லைங்க, பலகீனமான கட்டடங்கள் இந்த மாதிரி சம்பவங்கள் ஆல்ரெடி முன்னாடி நடந்துட்டுருக்கு, இனிமேல் நடக்கும் 31ஆம் தேதி வரையிலும். மற்றபடி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் அங்கங்கே தண்ணி பூந்துக்கிற அங்கங்கே சில பாதிப்புகள் ஏற்படும். ஓவராக 31ஆம் தேதி பேரழிவு சுனாமி அலைங்கிறது தமிழ்நாடு, தமிழ்நாட்டை சுற்றி இருக்கக்கூடிய இந்தியா, இந்த மாதிரி விஷயங்கள் இல்லைங்க. இந்தியாவுக்குள்ளே நடக்கக்கூடிய, தமிழ்நாடு நடக்கக்கூடியது நீர்நிலைகள் சற்று பாதிப்பு, அதில் அதை பூகம்பம், மண்ணுக்குள்ளே இருக்கக்கூடிய மலைக்கு அடியில் இருக்கிற எரிக்கல், மலைக்கு அடியில் இருக்கிற இந்த பூமியுடைய தளர்வுகளால் அது மாதிரியெல்லாம் சரிவுகள் ஏற்படுங்கிற சின்ன சின்ன விஷயங்கள். நம்ம என்ன சொன்னால் மலையில் இருக்கு, இப்போவே மலையில் வசிக்கக்கூடிய மக்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே போல் நீர்நிலை வசிக்கிற மக்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே போல் எந்த கட்டடம் 20 மாடி 30 மாடி அப்பார்ட்மெண்ட் மாதிரி பெரிய மாடிகள் இருக்குன்னா பலகீனமான கட்டடங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 30 ஆண்டு கட்டடம் இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு 10 ஆண்டு கட்டடம், ஒரு 5 ஆண்டு கட்டடங்கள் பயப்பட தேவையில்லை. ஒரு 30 ஆண்டுகளுடைய கட்டடங்கள் பாதிக்கப்படுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தினா அது மாதிரி நீங்கள் நவுந்து அந்த மாதிரி கட்டடங்கள் வெளியே வரதை நீங்கள் பார்க்கணும். ஓகேங்களா? இதுதான் முன்னாடியே போடக்கூடிய காணொளி. மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுனாமி வருது, பூகம்பம் வருது, எல்லாமே பாதிப்பு வருது அப்படின்னா அந்த பாதிப்பை நம்ம என்ன சொல்லணும், மக்களுக்கு வந்து தெளிவுபடுத்தணும். ஸோ இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டு மக்களை பயமுறுத்தாமல் மக்களை விழிப்புணர்வு கொடுத்து அது மூலம் மக்களை வெளியேற்றி மக்களை பாதுகாப்பு இடத்துக்கு கொண்டு போகிற விஷயங்களை அரசாங்கம் செய்யணும், அஸ்ட்ராலஜி மூலியமாகவும் பண்ணணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த மக்களுடைய மாநகராட்சி, நகராட்சி, கிராமத்தில் வில்லேஜில் இருக்கக்கூடிய ஊராட்சி இந்த மாதிரி மலைவாழ் மக்கள் கூடிய விஷயங்களை அவங்க பாதுகாப்பு நடவடிக்கை எடுத்து பண்ணணும் அப்படிங்கிறது இந்த காணொலி நோக்கம். அதனால் இந்த மலை சரிவு ஏற்படும், மலையில் இருக்க மக்கள் எத்தனை பேர் இறந்துருவாங்க, 20 மாடி கட்டடம் அப்படி சரிஞ்சு போயிடும், அதில் வசிக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்துருவாங்க, கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அப்படியே இறந்துருவாங்க, சுனாமி ஏற்பட போகுதுன்னு சொல்லி அந்த மக்களை பீதி அடைய வைக்க வேண்டாம்னு இந்த காணொலி நோக்கம். ஸோ அதனால் தென் மாவட்டம் செல்லக்கூடிய தமிழ்நாடு இந்தியாவில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இல்லை, அதிகம் இந்தியாவை சுற்றி நடக்கக்கூடிய அதிகமான சம்பவங்கள் 90% இந்தியாவை சுற்றி நடக்கும். இந்தியாவுக்கு ஒரு பாதிப்பும் கிடையாது, தமிழ்நாட்டுக்கு ஒரு பாதிப்பு இது கிடையாது. இந்த காணொலியில் சொல்கிறது அதுதான். அப்படி ஏதாவது அஸ்ட்ராலஜி ஜோதிட அறிஞர்கள் அப்படி ஏதாவது இல்லை தமிழ்நாடு பாதிக்கும் இந்தியா பாதிக்கும்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளுடைய காணொலி பார்த்துட்டு அது மூலியம் மெசேஜ் நீங்கள் போடலாம், எல்லாம் பண்ணலாம். இது ஆய்வுக்குட்பட்டது தான். என்னுடைய பார்வையில் வந்து அந்த மாதிரி எதுவுமே இல்லை. மக்கள் பயப்பட வேண்டியதில்லை. கொஞ்சம் சேஃபாக இருங்க, பாதுகாப்பாக இருங்க. ஏன்னா கொஞ்சம் மலைகளோ மழை அதாவது பெய்யக்கூடிய மழைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அவ்வளோதான் அந்த விஷயத்தில். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மண் சரிவாக இயல்பாக இருக்கக்கூடிய இடங்களை மக்கள் பாதுகாப்பாக இருக்கணுங்கிற ஒரு எச்சரிக்கை முன்கூட்டி இருந்தீங்கன்னா விளைவுகள் மிக குறைவாக இருக்கும். அரசாங்கமே செய்யணும் அப்படிங்கிறதுல நாமளே முயற்சி எடுத்து அந்த ஊர் நிர்வாகம் நகராட்சி இது மாதிரி எடுத்து பலகீனமாக இருக்க கட்டடம் வந்து இப்போ இருந்தே வெளியேற்றி அந்த பாதிப்பு பிரச்சனை எதுவுமே இருக்காது. இப்போவே பலகீனமான இடங்களை விட்டு வெளியேறி மக்கள் குடியேறி வேறு இடங்கள் இருந்தால் மிகவும் நல்லது என்பது இந்த காணொலி மூலமாக அஸ்ட்ராலஜி Arul Deepam ஜோதிட சேனல் சார்பாக நான் மக்களுக்கு இதை தெரியப்படுத்த வச்சுக்கலாம். மக்கள் எல்லாம் பயப்பட வேண்டியதாக சேஃபாக இருக்கணும், பாதுகாப்பு. முதல்ல பலகீனமாக இருக்கிற இடங்களை ஆய்வு செஞ்சு வெளியே வந்துடணும். பலமாக இருக்கிறத போய் சேஃபாக இருங்க. அப்புறம் பலகீனமான கட்டடத்தில் இருந்துட்டு மழையும் தண்ணியும் பூந்துட்டு கட்டட சரிவு ஏற்பட்டு மலை சரிவு ஏற்பட்டு அப்போது போது குய்யோ முய்யோம் போது ரொம்ப பாதிப்பு ஏற்படும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மனசு கேட்கும் போதே அந்த காணொலி செய்தி சேனலை பார்க்கும்போதில் மிக பயங்கரமாக இருக்கும், அது மனசு கஷ்டமாக இருக்கும். அதான் முன்கூட்டியே போகக்கூடிய விஷயங்கள். அதனால் இந்த காணொலியுமா சொல்கிறதுன்னா இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய அமைப்புகள், அதே போல் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டை சுற்றி இருக்கிற அமைப்புகள், சுற்றி இருக்கிற அமைப்புகள் பாதிக்கும். அப்போ ஸோ தமிழ்நாடோ அல்லது இந்தியாவோ மிகப்பெரிய பாதிப்பு வராது. 90% வெளியே தான், 10% உள்ள அது மலைகள் அதிகமாக பெய்யும். அல்ல மலை நம்ம கேரளா மாதிரி இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலை சார்ந்த இருக்கக்கூடிய மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மலைகள் வந்து பலகீனமாக இருக்கக்கூடிய தன்மைகளை மட்டுமே அந்த இடங்கள் சரிவுகள் ஏற்படும். ஸோ மக்கள் இப்போ எல்லா இடத்துலையும் இருப்பதனால பெரிய அளவு சேதாரம் கிடையாது. இருந்தாலும் சேஃப்டியாக பாதுகாப்பாக மக்கள் இருக்கணுங்கிறது இந்த காணொலி நோக்கம். கண்டிப்பாக இது கண்டிப்பாக உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக அந்த சேனலுக்கு ஒரு லைக் கூட சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பாக இதை பற்றி ஆய்வுகள் நடத்துங்க. அந்த யூடியூப் பார்க்குறவங்க, நம்முடைய இதை பார்க்குறவங்க அவங்களுடைய கருத்துக்களை இதில் பதிவு செய்தால் அது மட்டும் என்னன்னு இருக்கும். இதில் ஏற்கனவே முதல்ல ஒரு வீடியோ போட்டு இது ரெண்டாவது வீடியோ. நன்றி, வணக்கம். Arul Deepam சார்பாக எல்லா மக்களும் பாதுகாப்பாக இருக்கணும், நல்லா இருக்கணும், சேஃபாக இருக்கணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன். சித்தர்கள் எப்பவுமே மக்கள் இறக்கணும் சாகணும் எல்லாம் மக்கள் சொல்ல மாட்டாங்க, அப்படி சொல்ல மாட்டாங்க. மக்களை பாதுகாப்பு தான் சித்தருடைய வழி. இறைவனுடைய மக்களை பாதுகாக்கணுங்கிறது தான். மக்கள் வந்து கொஞ்சம் பொறுப்பாக இருந்து கவனிச்சிருந்தால் பரவாயில்ல. எல்லாத்தையும் அரசாங்கமும் நிர்வாகமும் பார்க்காது. நமக்குள்ளே விழிப்புணர்வு வரணுங்கிறது தான். அப்படி விழிப்புணர்வு நமக்குள்ளே வந்துட்டால் 90% கண்டிப்பாக நமக்கு கிடையாது, 10% தான். ஜோதிட கிரக ஆய்வு ரீதியும் நான் சொல்லக்கூடியது 90% அவுட்டரில் தான், இந்தியா தமிழ்நாட்டு விட்டு அவுட்டரில் தான். இப்போ 10% தான் நமக்கு. அதனால் மக்கள் பயப்படாதீங்க. இப்போ இருந்தே கடலோரங்கள் அல்லது மலையாள வசி சேஃப்டியாக பாதுகாப்பு எடுத்து தேடி பண்ணிக்கிங்க. அப்படி எதுவும் நடக்காது, அது வாய்ப்பில்லை.
மீண்டும் நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.